அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர். ஞானசேகரன், இடைநிலை ஆசிரியர், அரசு ஆதி திராவிட நல துவக்கப்பள்ளி, கடனூர், துறையூர் வட்டம், திருச்சி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot Kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. எங்கள் பள்ளியில் புத்தக தேனீக்கள் நூற்றுக்கு நூறு சவாலில் பன்னிரெண்டு மாணவர்கள் பங்கு பெற்றனர். அதன்படி நான்காம் வகுப்பு மாணவர்கள் வி. தீப்தி ஐம்பது கதைகள், ஐம்பது திறனாய்வு ஆடியோக்கள் மற்றும் ஐம்பது திறனாய்வு எழுதிய தாள்களும், மு. சாக்ஷி ஐம்பது கதைகள், ஐம்பது திறனாய்வு ஆடியோக்கள் மற்றும் ஐம்பது திறனாய்வு எழுதிய தாள்களும் செய்துள்ளனர். இவர்கள் இருவரும் எதிர்பார்க்கப்பட்ட அனைத்து தகவல்களும் வெற்றிகரமாக முடித்துள்ளனர். பே. பிரதீஷ் நாற்பத்தி மூணு குரல் பதிவுகளும், ரா. ஹரிகிஷோர் முப்பத்தி ஆறு குரல் பதிவுகளும், ப. பவின் இருபத்தி மூணு குரல் பதிவுகளும், பாலச்சந்துரு இருபத்தி ஒன்று குரல் பதிவுகளும் செய்துள்ளனர். ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் நா. நகுலன் இருபத்தெட்டு குரல் பதிவுகளும், ஆ. சஷ்டிகா ஸ்ரீ முப்பத்தி நான்கு குரல் பதிவுகளும், ஆ. தனுஸ்ரீ பதினைந்து குரல் பதிவுகளும், மா. சமீரா பதினைந்து குரல் பதிவுகளும் செய்துள்ளனர். மொத்தம் நானூற்றி பதினைந்து குரல் பதிவுகள் எங்கள் எம் பள்ளி மாணவர்கள் முடித்துள்ளனர். இதன் மூலம் மாணவர்கள் சரளமாகவும் வேகமாகவும் வாசிக்க முடிகிறது. இதனால் மாணவர்களின் படித்தல் திறன், சிந்தனை திறன், போட்டிகளில் பங்கு பெறும் திறன், கூச்சமின்மை போன்ற பல வகை திறன்கள் வளர்ந்திருக்கின்றன. மேலும் தலைமை ஆசிரியர் மற்றும் உடன் பணியாற்றும் சக ஆசிரியர், பெற்றோர்கள், இல்லம் தேடி தன்னார்வலர்கள் முதலிய அனைவரின் ஒத்துழைப்பும் நூற்றுக்கு நூறு சவாலில் வெற்றி பெற முடிந்தது. மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் ஃப்ரேம் லேமினேஷனும் வழங்கி பாராட்டுகிற பொழுது அளவில்லா மகிழ்ச்சி அடை அடைந்தனர். இதற்கு பெரிதும் உதவியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்த இணையவழி கல்வி வானொலி குழுவிற்கு எனது மனமார்ந்த நன் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் we reach out டீமுக்கும் கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் எனது சார்பாகவும் எனது பள்ளியின் சார்பாகவும் இதயபூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.